Hello friends, welcome to Velkalai Paradise. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஷாப்பிங் ஹால் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கள் கிட்ஸுக்கு தீபாவளி ஷாப்பிங்கும் ப்ளஸ் ரிலேஷனோட மேரேஜுக்காகவும் சேர்த்து ஷாப்பிங் பண்ணியிருக்கோம். இதை நாங்கள் ஆன்லைனில் வாங்கலை. நாமக்கல்லில் சேலம் ரோட்டில் உள்ள ஒரு Chudi's parkன்னு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் தான் நாங்கள் வாங்கினோம். அங்கே தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து நீட்டாக எடுத்து போடுறாங்க. டிசைன்ஸும் நிறைய இருக்குது. நீங்களும் அந்த கடையில் ஷாப்பிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த கடையோட அட்ரஸை ஸ்க்ரீனில் வந்து பின் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட டீட்டெயிலையும் போடுறேன், பார்த்துக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபன் மெட்டீரியல் எல்லாம் பார்த்துடலாம்.
இந்த ஃபன் கிளாத் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது, ஸ்ட்ரெச்சபிளாகவும் இருக்குது. குழந்தைங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு குளுகுளுன்னு இருக்குது.
ஹிப்புக்கு பாருங்கள், ஒரு பெல்ட்டு மாதிரி மணியில் வந்து பின் பண்ணியிருக்காங்க. இதே இது வந்து நெக்குக்கும் கொடுத்துருக்காங்க. இதை நல்லா ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, அதனால் கீழே விழாது. அதே மாதிரி பாருங்களேன், இந்த ஃப்ளார்லேயும் சின்ன சின்ன பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஓவர் லுக் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். ஃப்ளாரல் தான் ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. அதே மாதிரியே நம்ம எல்லோவுக்கு பிங்க் வந்து சூப்பராக.
இது ஒரு ஜெக்கின் ஷூட்டுங்க. இது வந்து வெயில் காலத்தில் நல்லா இருக்கும், குளுகுளுன்னு இருக்கும், எரிச்சலாக இருக்காது. இதில் வந்து பாக்கெட் வச்சுருக்காங்க. அந்த பாக்கெட்டில் பார்த்தோன்னா பட்டனும் இருக்குது. இதில் வந்து திங்ஸ் ஏதாவது கேரி பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது பாருங்கள், 3/4 வந்து கிளாத்து நல்லாயிருக்கு. ஹேண்டுமே இது டாப் அண்ட் டாப்பில் பார்த்தீங்கன்னா பட்டன் வந்து வச்சுருக்காங்க நெக்குக்கு கீழே. இது வந்து சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்கும். அடுத்து க்ரீன் வித்து ப்ளூ ஷேடில் ஒரு லாங் டாப் ஒன்று பார்க்குறோம். இதில் காலர் வச்சுருக்காங்க. ஃப்ளாரல் பேட்டர்ன்ஸோட சூப்பராக பாருங்கள், பீட்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பாட்டம் பார்த்தோன்னா ப்ளைனாக இருக்கும். ஆனால் டாப்பில் வந்து நீட்டாக வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. கை வந்து பார்த்தோன்னா 3/4. இதில் பாருங்கள், ரோப் வந்து வச்சுருக்காங்க. இந்த கைக்கு இதுதாங்க ஒரு சூப்பரான இதுங்க. டாப்பு நல்ல குவாலிட்டியாக தாங்க இருக்குது. நீங்களும் இதை வாங்கி பாருங்கள். அடுத்து ஒரு பேல்சோ ஹேண்டட் டாப்பு தான் பார்க்க போகிறோம். இதுலேயும் டாப் வந்து நல்ல டிசைனாகவும் பாட்டம் வந்து ப்ளைனாகவும் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு பாருங்கள், ஒயிட்டில் வந்து பூ வச்சுருக்காங்க. பிங்க் வித் ஒயிட் வந்து சூப்பரான காம்பினேஷனுங்க. இதுலேயும் பீட்ஸ் போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. கை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஸ்ப்ரில் வச்ச மாதிரி இருக்குது. இது வந்து பேல்சோ செட்டு டைப்புங்க. பாருங்கள், குவாலிட்டியும் நல்லா இருக்குங்க. இந்த ட்ரெஸ்ஸில் ஹேண்டு தாங்க ரொம்ப ஹைலைட்டே.
அடுத்து ஃப்ரில் பிளாசோ செட்டு தாங்க பார்க்க போகிறோம். இது royal blue with light green தாங்க இந்த ட்ரெஸ்ஸோட கலரு. இதில் வந்து பேண்ட்டும் ஷாலும் தாங்க ஹைலைட்டு. ஹேண்டு வந்து 3/4 ஹேண்டுங்க. இதில் வந்து 5 லேயர்ஸில் வந்து ஸ்ப்ரில் வச்சுருக்காங்க. இது நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாசோ மாதிரி தெரியும். ஆனால் நம்ம சாதாரணமாக நின்றுட்டு இருந்தோம்னா ஸ்கர்ட் மாடல் மாதிரி தாங்க தெரியும். இந்த பேண்ட்டில் பாருங்கள், ஃப்ளாரல் ஒர்க் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. இதுதான் இதிலோட ஹைலைட்டு. அடுத்து ஷாலில் பாருங்கள், மணி வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஷாலில் வந்து ஒரு கிராண்ட் லுக்கு வந்து கொடுக்குது. ஷால் வந்து உங்களுக்கு பிரிண்டட் ஷாலுங்க, வித் மணியோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸோட குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் நாங்கள் ஃபங்க்ஷனுக்காக எடுத்தது. இது எல்லாமே சில்க் காட்டன் மெட்டீரியல். அது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெட்டீரியலுங்க. இந்த ட்ரெஸ் வந்து பஞ்சாபி ஷூட்டுங்க. இதில் பாருங்கள், நெக்கு வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தோன்னா ஜிமிக்கி தொங்குற மாதிரி அதுலேயும் வந்து டாப்பில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பாருங்கள், லேயர்ஸ் மாதிரி வந்து லைனிங்கில் வந்து ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதில் பேண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷேட்டன் கிளாத்துங்க. சூப்பராக இருக்கும் இந்த இது. நடக்கிறப்பையும் வந்து நீட்டாக இருக்கும். இதில் பேண்ட்டில் வந்து நிறைய ஸ்ப்ரில்ஸ் வச்சு நடக்கிறப்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகாக இந்த ட்ரெஸ் இருக்குங்க. ஷாலும் சூப்பராக இருக்குது. இதில் வந்து பேண்ட்டு தான் ரொம்ப ஹைலைட்டு. தீபாவளிக்கு வந்த நியூ கலெக்ஷன்ஸில் இதுவும் ஒன்று. இதில் வந்து 3 பீசஸ் தான் இருந்துச்சு. இதில் பார்த்தோன்னா பர்பிள் கலர் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று, ப்ரௌன் கலர் ஒன்று, 3 பீஸ் தான் இருந்துச்சு. சாம்பிள் பீஸாக தான் வந்துருந்துச்சு. சூப்பராக இருந்தது. இது வந்து பிளாக் கலரு. அடுத்து வர்றதெல்லாம் ஃபுல் ஃப்ராகுங்க. இது வந்து ஃபுல்லாக செக்குடு கொடுத்துருக்காங்க. நெக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் எம்ப்ராய்டரிங் பண்ணியிருக்காங்க. இது ஷால் தாங்க இதில் வந்து ஹைலைட்டு. ஷால் வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ரஷன் மாடலில் கொடுத்துருக்காங்க. பிரிண்டட் ஷாலுங்க, நல்லா இருக்குது. அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டும் வந்து சூப்பராக இருக்குது. ஸ்ட்ரெச்சபிள் கிளாத்துங்க. இந்த ஷாலுக்காக தான் நாங்கள் வந்து இதை ப்ரிஃபர் பண்ணுறோம். இதுவும் வந்து ஃபுல் ஃப்ராக் மெட்டீரியல் தாங்க. டாப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டாக டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. ஸ்டோனு ப்ளஸ் எம்ப்ராய்டரி ஒர்க்கு இருக்குது. கைக்கு வந்து சின்ன சின்ன பூ மாதிரி பிரிண்டட் கொடுத்துருக்காங்க. இதே பிரிண்டட் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டத்துலேயும் நம்மளுக்கு இருக்குது. பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் வந்து ஸ்டெப் மாதிரி வந்து ஸ்ப்ரில் வச்சுருக்காங்க ரெண்டு பக்கமுமே. இது வந்து இதில் ஒரு ஹைலைட்டுங்க. இந்த கீழே வந்து பாட்டம் பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்டட் மெத்தடில் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சபிள் கிளாத்து தாங்க. குவாலிட்டியும் நல்லாயிருக்கு, கலரும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஷாப்பிங் ஹால் வந்து முடிஞ்சிருச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.